பின்னடைவு நீங்கி திரும்ப எழுவது எப்படி? அதைத்தான் இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்வுகளிலே பின்னடைவுகள் உண்டாகிறது. சில நேரங்களில் பொருளாதாரத்தில் பின்னடைவு உண்டாகிறது, சிலருக்கு வாழ்க்கையில பின்னடைவு உண்டாகிறது, சிலருக்கு தொழில பின்னடைவு உண்டாகிறது, சிலருக்கு அவங்களுடைய கெரியர்ல பின்னடைவு உண்டாகிறது. பின்னடைவு தான் இறுதியானதா? வாழ்க்கையில பின்னடைவு உண்டாகும் போது பிசாசு சொல்லுவான், அவ்வளவுதான், இதோட உன் ஜோலி முடிஞ்சிருச்சு, உன் கதை முடிஞ்சிருச்சு, இவ்வளவுதான், இதுல இருந்து நீ ரெக்கவர் ஆக முடியாது. ஆனா ஒன்ன தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கிறிஸ்தவனுக்கு பின்னடைவுகள் நிரந்தரமானது அல்ல. பிசாசு பின்னடைவுகளை ஆயத்தம் பண்ணுகிறான். ஆனால் என்னுடைய ஆண்டவர் திரும்ப எழும்ப செய்ய வல்லமையுள்ளவரும் கிருபையுள்ளவரும் உண்மையுள்ளவருமாக இருக்கிறார். The devil prepares the setbacks. He sets up the setbacks, but God is setting up comebacks for your life. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க திரும்ப எழும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். உங்களுடைய ஜெப வாழ்க்கை பழையபடி அக்கினியாக மாறணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். உங்க பிசினஸ் ஆண்டவர் தூக்கி நிறுத்த விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில எந்த பகுதியில நீங்க பின்னடைவு அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் ஆண்டவர் நான் உன்னை திரும்ப எழும்ப பண்ண விரும்புறேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். வேதாகமத்தில் அநேகருடைய வாழ்வுகளில அவர்களுடைய பின்னடைவுகள் மாறி ஆண்டவர் அவர்களை திரும்ப தூக்கி நிறுத்தின சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். The Bible is decorated with some wonderful life stories of people and men and women of God that have experienced setbacks and how God enabled them to have a comeback in their lives. யாக்கோபு நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அற்புதமான ஒரு மனிதன். இவருடைய வாழ்க்கையில ஒரு பலத்த பின்னடைவு. ஏன்னா அவர் பண்ண வேலை தான். சில சமயம் நம்முடைய பின்னடைவுக்கு காரணம் பேய் கிடையாது. சில நேரங்களில் நாம் செய்கிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில பின்னடைவுகளை உண்டு பண்ணுகிறது. இப்ப இந்த யாக்கோபு என்ன பண்றாருன்னா, அவங்க அண்ணனை ட்ரிக் பண்ணி அவங்க அண்ணன் இருந்த ஒரு ஸ்பெஷல் பிளெஸிங்கை வாங்கிட்டார். அதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்க அப்பா சொல்றாரு, இங்க பாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன்னு யாக்கோபோட அண்ணன்ட்ட சொல்றார். இவர் என்ன பண்றாருன்னா, அண்ணன் இல்லாத டைம்ல அண்ணனை மாதிரியே போய் நடிச்சு, அப்பாவுக்கு கண்ணு தெரியாது, வயசாயிருச்சு, அப்பாட்ட அண்ணனுக்குரிய ஆசீர்வாதத்தை வாங்கிறார். அண்ணனுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. எந்த அண்ணன்னாலும் கோவம் வரும் தானே, அப்படிதானே? என்னதான் ஆவியில நிறைஞ்சிருந்தாலும் என்னதான் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் இப்படி ஒரு தம்பி பண்ணா யாருக்குனாலும் கோவம் வரும். ஆனா இந்த அண்ணனுக்கு கொலை பண்ற அளவுக்கு கோவம் வந்துருச்சு. கத்தி எடுத்துட்டு, டேய் உன்னை நான் வெட்டிடுவேனா அப்படிங்கிறான். ஏன்னா சொத்துன்னு வந்துட்டா விடுவோமா என்ன? அதனால இவர் பயங்கர கோபத்துல ஆசீர்வாதத்தையாடா திருடன அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சுத்துறாரு. இவரு உயிருக்கு பயந்து ஓடுறார். உயிருக்கு பயந்து ஓடும்போது எத்தனை பேர் சூட் கேஸ் எடுத்துட்டு ஓடுவீங்க? நில்றா, ஒரு 5% பேண்ட்டு, அதுக்கப்புறம் நான் என்னோட வாட்ச், இப்படியா ஓடுவீங்க? ஒருத்தன் கொலை செய்யறதுக்கு கத்தியோட தேடுறான், டே எங்கடா நீ அப்படின்னதும் அவன் அவங்க அம்மா சொல்றாங்க, டே உங்க அண்ணன் கொலை வெறியோட சுத்துறான்டா, ஓடுறா அப்படிங்கிறாங்க. உடனே அவன் வீட்டை விட்டு ஓடுறான், உயிருக்கு பயந்துட்டு ஓடுறான். உயிருக்கு பயந்துட்டு ஓடின போது வெறும் கையா ஓடுறான். என்னது?
வெறுங்கையாக வீட்டை விட்டு ஓடுறான். இப்போ ரொம்ப வருஷங்கள் முடிஞ்சிருச்சு. ஆண்டவர் அவன் வாழ்க்கையை சந்திச்சு மாற்றிட்டாரு. இப்ப திரும்ப வீட்டுக்கு அவங்க அப்பா வீடு பக்கமா வர்றாரு. எப்படி தெரியுமா வர்றாரு? வசனம் சொல்லுது, இரு பரிவாரங்களோட வந்தாராம். அப்படின்னா ரெண்டு கேம்ப், இந்த பக்கம் ஒரு அவருடைய சொத்து சம்பத்தெல்லாம் வருது, இந்த பக்கம் அவருடைய எல்லா பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை எல்லாம் அப்படியே அதோ பரிவாரமாக இழுத்து கொண்டு வர்றார். வெறுங்கையா போனவர் ரெண்டு பரிவாரங்களோட ஒரு பெரிய ஜமீன்தாராக ரிட்டர்ன் வர்றாரு. Oh Jesus Christ. He did have a setback, but his comeback was glorious. அவங்க அப்பா வீட்டை விட்டு ஓடினப்போ அவர் யாக்கோபாக ஓடுகிறார். ஓடுற வழியில அவரை பார்த்து, hi, hello, I am Jerson, what's your name அப்படின்னா, my name is Jacob. யாக்கோப்னா சீட்டர் அப்படின்னு அர்த்தம். என்னது? ஏமாத்துக்காரன், எத்தன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இவர் ஓடின பொழுது இவர் ஏமாத்துக்காரனாக ஓடுகிறார். ஆனால் திரும்ப வந்த பொழுது, hi, I'm Jerson, what's your name அப்படின்னா, ஓய், my name is Israel அப்படிங்கிறாரு. இஸ்ரவேல் அப்படின்னா தேவனுடைய இளவரசன். Now watch this. He ran away as Jacob the supplanter, but when he had to come back, he came back as Israel the prince with God. எத்தனாக ஓடினவர், ஏமாற்றுக்காரனாக ஓடினவர், அவர் தேவனுடைய இளவரசனாக திரும்ப வருகிறார். ஓ, கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. He ran away empty-handed, but he came back with two camps. You see, we see how God turned around the setback. அவனுடைய வாழ்க்கையில உண்டான அந்த பின்னடைவை ஆண்டவர் எவ்வளவு அற்புதமாக புரட்டி போட்டு ஒரு ஆசீர்வாதத்தின் மாற்றத்தை கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் யாக்கோபுக்கு மட்டும் செய்கிறவர் அல்ல, உங்களுக்கும் செய்ய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். மோசே, யார் அவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் வாழ்ந்து கொண்டிருந்த எகிப்துங்கிற ஊரை விட்டு உயிருக்கு பயந்து ஒரு கொலைகாரனாக உயிர் தப்பி ஓடுகிறார். ஏன்னா கொலை பண்ணிட்டார். ஆனா கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு அதே எகிப்துக்கு அவர் திரும்ப வர்றாரு. கொலைகாரனாக ஓடினவர் தீர்க்கதரிசியாக திரும்ப வந்தார். What a difference. என்ன நடந்துச்சுன்னா, இவர் ஒரு எகிப்தியனை கொன்னுட்டார் கோபத்துல. ஏன்னா இவரோட இனத்துக்காரனை அவன் மிரட்டிட்டு இருக்கும், கொன்னுட்டார். அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஆளு, என்ன எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டதும், அப்போ ஊருக்கே தெரிஞ்சிருச்சு போலன்னு சொல்லி பயந்துட்டு வனாந்தரத்துக்கு ஓடுறார்.
போன இடத்துல ஆண்டவர் அவரை சந்திச்சு அவரை பேர் சொல்லி கூப்பிட்டு அவரை அனாயிண்ட் பண்ணி ஒரு தீர்க்கதரிசியா மாற்றி, அதுக்கப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, இப்போ நீ அரண்மனைக்கு ராஜாட்ட போ, அந்த பார்வோன்ட்ட போய் சொல்லு, என்னுடைய ஜனங்களை போக விடுன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவரை அபிஷேகம் பண்ணி ஒரு பவர்ஃபுல்லான தீர்க்கதரிசியை அனுப்பி வைக்கிறார். Now wait a minute. When he ran away, he ran away as a murderer. But when he came back, he came back as a prophet. What we see is the comebacks have always been glorious than the setbacks. பின்னடைவுகளை பார்க்கிலும் ஆண்டவர் திருப்பை எழுப்பும் பொழுது உங்களுடைய பின்னடைவுகளை விட நீங்கள் திரும்ப தூக்கி நிறுத்தப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வித்தியாசமா, ரொம்ப குளோரியஸா, மகிமையா, ஆசீர்வாதமா இருக்கும். சொன்னா நம்ப மாட்டீங்க, உங்களை அடையாளமே தெரியாது. ஏன் என்ன கொலை வர்றா அப்படின்ட்டு வெறும் கையோட ஓடுறவன் எப்படி இருக்கான்? அதுக்கப்புறம் நகை நட்டெல்லாம் போட்டு கோல்டு செயின், பிரேஸ்லெட்டு, ஆடு மாடெல்லாம் முன்னால் போது அப்படியே ரெண்டு பரிவாரங்களோட அப்படியே கெத்தா நடந்து வர்றாரு. நடையே வேற, லுக்கு வேற, ட்ரெஸ்ஸு வேற, எல்லாமே மாறிடுச்சு. டேய் இப்படி போனவனாடா நீ, யாரா நீ, டேய் யாரா நீ அப்படின்னு சொன்னா, என் பேரை சொன்னா கூட உனக்கு தெரியாது. ஏன்னா என் பழைய பேர் யாக்கோபு, இப்போ என் பேரும் மாறிடுச்சு, என் லுக்கு மாறிடுச்சு, என் பேரு மாறிடுச்சு, என் கெத்து மாறிடுச்சு, என் கெட்டப் மாறிடுச்சு. ஏன்னா எங்க ஆண்டவர் தூக்கி நிறுத்தும் பொழுது உங்களை யாராலும் அடையாளம் கண்டு கொள்ள முடியாது. Powerful Jesus we serve. Hallelujah. இப்படி நான் சொல்லிட்டே போலாம். இன்னும் ஒரு சம்பவத்தை சொல்றேன். சிம்சோன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பயங்கரமான ஒரு தேவ மனுஷன். இவர் ஒரு ரியல் லைஃப் ஹீரோ, பராக்கிரமசாலி. ஆண்டவர் அவருக்கு வந்துட்டு ஒரு சூப்பர் நேச்சுரல் பவர் கொடுத்திருந்தார். இப்படின்னாருன்னா ஒரு 500 பேர் கீழே விழுவான், இப்படின்னாருன்னா ஒரு 100 பேர் அடிபட்டு கீழே விழுவான். இது வந்துட்டு ஸ்டோரி இல்லை, உண்மையாலுமே ஆண்டவர் அவருக்குள்ள ஒரு சூப்பர் நேச்சுரலான ஸ்ட்ரென்த் வச்சிருந்தார். உடனே அவர் பெரிய பாடி பில்டர்னு நீங்க நினைக்க வேண்டாம், இருந்திருக்கலாம். ஆனாலும் எவ்வளவு பெரிய பாடி பில்டரா இருந்தாலும் இந்த பக்கம் கை நீட்டினா ஒரு 500 பேர், அந்த பக்கம் கை நீட்டினா ஒரு 1000 பேர் மூவில விழுவாங்க, ரியல் லைஃப்ல நடக்காது. ஆனா சிம்சோன் அதை பண்ணினார். இப்படி ஒரு பயங்கரமா ஆகா ஓஹோன்னு எல்லாரும் பார்த்து பயப்படுற மாதிரி இருந்த ஒரு மனுஷன், அவர் துணிகரமான சில பாவங்களை செஞ்சு சில திரும்ப திரும்ப, எல்லாரும் சொல்லுங்க என்னது, ஆமா, திரும்ப திரும்ப வந்துட்டு செய்த தவறுகள் நிமித்தம் என்ன ஆயிடுச்சுன்னா, அவரோட சீக்கிரட்டை வெளியில சொல்லிட்டாரு. முடியல தான் ரகசியம் இருக்குன்னு, என்னுடைய ஸ்ட்ரென்த் முடியல தாண்டா இருக்கு அப்படின்னு எதிரிகள்கிட்ட சொல்லவும் அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு நாள் அவரோட முடியை ஷேவ் பண்ணிட்டாங்க, மொத்தமாக வலிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, பெலன் போயிருச்சு. எல்லாம் முடி போயிருச்சுன்னா பெலன் போயிருச்சு. எல்லாம் போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா கண்ணை பிடுங்கிட்டாங்க. ரெண்டு கண்ணையும் பிடுங்கிட்டு இப்போ ஐ சாக்கெட் மட்டும்தான் இருக்கு, ஐ இல்லை. ஆமென். முடி போயிருச்சு, மொழியும் போயிடுச்சு. என்னது? முடியும் போனது, மொழியும் போனது. அதுக்கப்புறம் கையும் காலையும் சங்கிலியில போட்டு கட்டிட்டு என்ன பண்ணாங்கன்னா இவரை கோமாளியா மாத்திட்டாங்க. They made him the clown in the circus. ஏன்னா அந்த வசனம் சொல்லுது, சிம்சோனை பார்த்து, டேய் எங்களுக்கு கொஞ்சம் வேடிக்கை காட்டு, எங்க நாய் மாதிரி கூல விடு, நரி மாதிரி ஊழ விடு, நாய் மாதிரி குறை, இப்படி சிம்சோனை வச்சு அவனை ஒரு கோமாளியாக மாற்றி அவனை வச்சு ஒரு பெரிய ஒரு கேவலமான சர்க்கஸை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி யோசித்து பாருங்க, ஒரு பயங்கரமான பராக்கிரமசாலி. இவரை பேரை சொன்னாவே அதிரும், இவரை பேரை சொன்னாவே எதிரிகள் நடுங்குவாங்க. ஆனா இன்னைக்கு கண்ணு போயிருச்சு, மொழி போயிருச்சு, முடி போயிருச்சு, கையில சங்கிலிகளை போட்டு மாவாட்ட விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நீ எங்களுக்கு கோமாளியா இருந்து கொஞ்ச நேரம் எங்களுக்கு கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணு அப்படிங்கிறாங்க. இப்போ வேதனையின் மத்தியில் சிம்சோன் ஆண்டவரை பார்த்து லார்ட் ரிமெம்பர் மீ அப்படின்னு கதறாரு. ஏண்டா நீ பண்ண வேலைக்கு உன்னை ரிமெம்பர் பண்ற மாதிரியா இருக்கு. ஆனா இவர் கதறாரு. என்ன சொல்றாரு? ஆண்டவரே என்னை நினைத்தருளும். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, ஆண்டவரே என்னை நினைத்தருளும். சரி, நீங்க எவ்வளவு ஆண்டவருக்கு துரோகம் பண்ணியிருந்தாலும் அவரை பார்த்து ஆண்டவரே எனக்கு மனம் இறங்கும்னு நீங்க கதறினீங்கன்னு வைங்களேன், எங்க ஆண்டவர் ரொம்ப மன உருக்கம் உள்ளவர். எவ்வளவு கோபம் இருந்தாலும் மெல்ட் ஆயிடுவார். ஆண்டவர் ஒரே ஒரு சின்ன கதறல், ஆண்டவரே என்னை நினைத்தருளும் கத்துனதும் ஆண்டவர் உடனே அவருடைய வல்லமையை இந்த சிம்சோன் மேல கட்டவிழ்த்தார். என்ன நடந்துச்சுன்னா, அன்னைக்கு அந்த நேரத்துல பல ஆயிரக்கணக்கான பேர் இந்த சிம்சோன் இப்படி மாட்டிட்டான்னு கேள்விப்பட்டதும் அதை என்ஜாய் பண்றதுக்கு வந்திருந்தாங்க. ஒரு ஸ்டேடியம், பெரிய ஸ்டேடியம்ல கேதர் ஆயிருக்கிறாங்க. இப்ப சிம்சோன் ஆண்டவர்கிட்ட என்னை நினைத்தருளும்னு கேட்டதும் ஆண்டவருடைய பலன் அவர் மேல வந்துச்சு. தூண்களை பிடிச்சு இழுத்தானா ரெண்டு கையை வச்சு, அந்த மொத்த கட்டிடமும் இடிந்து விழுந்ததுல சிம்சோன் அவர் உயிரோட இருந்த அத்தனை நாட்களிலும் அவர் கொலை செய்த கொன்று போட்ட எதிரிகளை விட அவர் மரித்த நாளிலே அவர் கொன்று போட்ட எதிரிகள் அதிகமா. எப்படிங்க ஒரு மனுஷன் அவனுடைய பிரைம், அதாவது அவனுடைய பலத்தின் மிகுதி இருந்த நாட்கள்ல கொன்ன எல்லா எதிரிகளை விட ஒரே நாள்ல, அதான் அவன் செத்து போன, இப்ப பலன் போயிருச்சு, முடியல, மொழியும் இல்லை, வழுக்க மண்டை, கண்ணும் விழிகள் பிடுங்கப்பட்டு விட்டது. மொத்த கண்ணையும் எடுத்துட்டாங்க, சங்கிலியில போட்டுட்டாங்க. இப்படி பலனற்ற ஒரு சிம்சோன் வாழ்நாளெல்லாம் கொன்று போட்டவர்களை விட அவன் மரித்த நாளிலே அநேகரை கொன்று போட்டானா. What an amazing comeback. Amen. எங்க ஆண்டவர் திரும்ப தூக்கி நிறுத்தினான்னு வைங்க, உங்க பின்னடைவை விட ஆண்டவர் உங்களை திரும்ப தூக்கி நிறுத்தும் பொழுது உங்களுடைய அலங்காரம், உங்களுடைய பலன், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பவர்ஃபுல்லாக குளோரியஸாக இருக்கும். கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா?